முடி கொட்டுதுன்னு கவலைப்பட்டே இன்னும் அதிக முடி கொட்டுதா உங்களுக்கு? இந்த ஒரு லட்டு உங்க பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்க போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? முடி பிரச்சனைக்கு மட்டும் இல்லாம ஸ்கின் க்ளோயிங்கா இருக்கிறதுக்கும் ஹார்ட் ஹெல்த்துக்கு அப்படின்னு நிறைய சொல்லிட்டே போகலாம். இதுக்கு ஒரு பேன்ல அரை கப் பாதாம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு, அரை கப் வேர்க்கடலையை சேர்த்து இதையும் நல்லா வறுத்து ஆற வச்சுக்கோங்க.
கோங்க.
அதே பேன்ல அரை கப் எள்ளு சேர்த்து நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்து ஒரு பிளேட்ல கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இப்பதான் நம்ம ஹீரோவோட என்ட்ரி ஃபிளாக்ஸ் சீட்ஸ் ஒரு கப் சேர்த்து நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்து அதே தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. எல்லாம் நல்லா ஆறுனதும் பாதாம் வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு பொடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எள்ளையும் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இதை
ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பேனில் ஒரு கப் வெல்லம் கால் கப் தண்ணி சேர்த்து கரைய விடுங்க. நீங்கள் ஒன்றரை கப் வெல்லமாக சேர்த்துக்கோங்க, ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருக்கும்.
இதை ஒரு
கடாயில் வடிகட்டி சேர்த்து அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கொதிக்க விடுங்க. ஒரு கம்பி பதம் வந்ததும் நம்ம அரைச்ச பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது
சூடாக இருக்கும் போதே லட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. ஃப்ளாக்ஸ் சீட்ஸை அளவோடு சாப்பிடும்போது இன்னும் நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும். தினமும் ஒரு ஸ்பூன் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், அதாவது ஒரு லட்டு சாப்பிட்டுட்டே வந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
உடம்பு.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.